Hello guys, welcome back to Dazzle Spark channel. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு குருத்து ஞாயிறுன்றதுனால இதை வச்சு நம்ம ஒரு டிராஃப்ட் பண்ண போகிறோம். ஸோ இதில் நிறையா டிராஃப்ட்லாம் நம்ம பண்ண போகிறோம். அது என்னன்றதை நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இது இந்த ஒரு குருத்தை வச்சு நம்ம சிலுவை செஞ்சிடலாம். சிலுவை செய்து ரொம்ப ஈஸி தான். இது பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மடங்கிடும். இதை பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு ரைட் சைடில் இப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு என்ன சைஸில் வேணும், பெருசு இல்லை சின்னது அந்த மாதிரி இந்த இடத்துல லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு லாக் போட்டிங்கன்னா அந்த லாக்கு எந்த அளவுக்கு க்ரிப்பாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா டைட் ஆகிடும். போட்டுட்டு ஜஸ்ட் இதுக்குள்ளே போட்டு லாக் பண்ணிக்கலாம். ஸோ சிலுவை நம்ம பண்ணிட்டோம். இது ரொம்ப ஈஸி இது பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டு இது காஞ்சதும் நல்லா க்ரிப் ஆகிடும். இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு craft பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லீஃபில் இன்னொரு ஒரு craft பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு டூல் இல்லை நைஃப் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த பாதி வரைக்கும் இதை நம்ம வந்து பிரித்து எடுக்க போகிறோம். இப்படி வந்துடுச்சு. என்ன பண்ண போகிறோம்னா ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு டிசைன் மாதிரி ஒன்று கொடுக்க போகிறோம். இப்படி நல்லா மடக்கிக்கோங்க. அதே போல் இதையும் இதே மாதிரி நல்லா மடக்கிக்கோங்க. ஒரு த்ரீ இது மட்டும் நம்ம இந்த மாதிரி மடக்கிக்கலாம். அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மடக்கிக்கோங்க. நான் வந்து த்ரீ வச்சுருக்கேன், நீங்கள் டூ கூட வைக்கலாம். இதை மடக்கிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு டிசைன் நமக்கு கிடைக்கும். இதையும் இதே மாதிரி மடக்கிக்கலாம். என்ன பண்ண போகிறீங்கன்னா வந்து சுற்றிக்கோங்க ஒரு கிரிப்புக்கு. இந்த மாதிரி ஆப்போசிட்டில் இது இருக்கு இல்லையா, இதையும் நல்லா நம்ம இப்படி வந்து சுற்றிக்கலாம். இது சுற்றுனதுக்கப்புறம் ஒரு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு முடிச்சு போட்டிங்கன்னா ஒரு கிரிப்பு கிடைக்கும் உங்களுக்கு.
இந்த மாதிரி நான் லாக் போட்டேன். நமக்கு ஒரு டிசைன் கிடச்சிருச்சு பாருங்க. ஒரு லீஃப் மாதிரி இருக்கு பாருங்க, ஒரு பூ மாதிரி ஒரு டிசைன் கிடச்சிருக்கு பாருங்க. இந்த இந்த எண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிலுவை சிலுவை எப்போதும் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சிலுவை பண்ணி இதுவும் ஈஸி தான். நம்ம லாஸ்ட் டைம் பண்ணோம் இல்லையா, அதே போல் ரைட் சைடில் கொஞ்சம் மடக்கிக்கோங்க, அதே மாதிரி லெஃப்ட் சைடில் கொஞ்சம் மடக்கிட்டு இதை அப்படியே சுற்றி ஒரு லாக் பண்ணிக்கோங்க. இதை நம்ம வந்து இப்படி லாக் பண்ண போகிறோம். சிலுவை போட்டோம். இதோட டிசைன் பாருங்கள். ஸோ நம்ம வந்து ரெண்டு பண்ணியிருக்கோம், ஒரு சிலுவை ஒன்று, ஒரு பூ மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்கோம். இதுவுமே ரொம்ப ஈஸி. ஸோ ரெண்டு டிசைன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது ரொம்ப ஈஸி, அதை விட பார்த்தீங்கன்னா இதுவும் ரொம்ப ஈஸி தான். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வேறு ஒரு டிசைன் நம்ம பண்ண போகிறோம். அது என்னன்றதை பார்க்கலாம். இப்போ இதுலேயும் நம்ம ஒரு டிசைன் பண்ண போகிறோம். இல்லை டிசைன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டூல் வச்சு, ஸோ லாஸ்ட் டைம் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி இதை வந்து இந்த லீஃப் மட்டும் கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இதையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாக கட் பண்ண போகிறோம். இந்த லீஃபே பார்த்தீங்கன்னா நம்ம நாலாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை நாலாக எடுத்துட்டோம். இது வந்து சென்டரில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இதை எப்படி லாக் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை ஆப்போசிட்டில் பண்ணிவிட்டு இதை இந்த பக்கம் எடுக்கலாம். இது இருக்கு இல்லையா, இதை வந்து இதுக்குள்ளே விடுங்க. ஒரு நம் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிரிப்பு கிடைக்கணும். அந்த கிரிப்பு கொடுத்துட்டாலே அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். ம் இந்த ஒரு கிரிப்பு நமக்கு வரணும். இப்போ வந்துருச்சு இல்லையா. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி கொடுத்து கொடுத்து எடுங்க. இது ஒன்று ஒன்றா இப்படி இப்படி லாக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிசைன் கிடைக்கும் நமக்கு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்து நம்ம இப்படி எடுத்துக்கலாம். இந்த இந்த கிரிப்பு இல்லையா, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். இப்போ நமக்கு ஒரு கிரிப்பு கிடச்சிருச்சு. அடியில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை இப்படி இப்படி கொடுத்து நீங்கள் ஒவ்வொரு லாக்காக பண்ணிக்கிட்டே வரணும். இதை உள்ளே கொடுத்து கொடுத்து நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
இடத்துல இதோட லாக்லேருந்து இப்படி கொடுத்து இப்படி எடுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் லாக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஃபைனலாக இந்த மாதிரி ஒரு டிசைன் கிடைக்கும். எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி சுருட்டி ஒரு லாக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு லாக் போட்டுக்கோங்க. ஸோ இதோட டிசைன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா இந்த எண்டில் வந்து நம்ம சிலுவை செஞ்சுக்கலாம். இப்படி மடக்கி. ஸோ இந்த குருத்தோலையில் பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் வச்சு நான் இந்த டிசைன்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். மூணு சிலுவை பண்ணியிருக்கேன். சிலுவை உங்களுக்கு ரொம்ப பண்ணுறது ரொம்ப ஈஸி. இது பார்த்தீங்கன்னா ஒரு பூ மாதிரி ஒரு டிசைன்ஸ் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு டிசைன்ஸ் பண்ணியிருக்கேன். மீதி இருக்கிற இந்த ஓலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி craft வேணுமோ நீங்கள் சூப்பராக அழகாக ட்ரை பண்ணலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், நான் உங்கள் தோழி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.